புனித பெர்னார்ட் இவர் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் நாள் சிசிலியில் உள்ள கார்லியோன் என்னும் நகரில் பிறந்தார். இவர் கார்லியோன் நகரில் பிறந்ததால் கார்லியோன் நகர் பெர்னார்ட் என்று அன்போடு அழைக்கப்படுகின்றார். இவருடைய தந்தை ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி. சிறு வயதில் இவர் தன்னுடைய தந்தையோடு சேர்ந்து செருப்பு தைக்கும் தொழிலை செய்து குடும்பத்திற்கு ஒத்தாசையாக இருந்து வந்தார். தந்தையின் இறப்புக்கு பிறகு முழு நேர செருப்பு தைக்கும் தொழிலாளியாக மாறி குடும்பத்திற்கு பேருதவியாக இருந்து வந்தார். ஆனால் இது நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவில்லை. அரசாங்கத்திலிருந்து இராணுவத்திற்கு ஆட்கள் எடுக்கும் போதும் இவர் குடும்ப பொறுப்பை தன்னுடைய தாயிடம் ஒப்படைத்துவிட்டு இராணுவத்தில் போய் சேர்ந்தார். இயல்பிலே பயங்கர கோபக்காரராக இருந்த பெர்னார்ட் தன்னை யாராவது சீண்டி பார்க்கின்ற பட்சத்தில் அவர்களை ஒரு வழி பார்க்காமல் விடமாட்டார். ஒரு சமயம் விடோ கனினோ என்னும் சக படை வீரர் ஒருவர் இவரை சீண்டிய போது பெர்னார்ட் அவருடைய வலக்கையை துண்டாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடி கப்புச்சின் சபையில் அடைக்கலம் புகுந்தார். பின்னர் அங்கேயே கடைசி வரைக்கும் சகோதரராக இருந்து பல்வேறு பணிகளை செய்து வந்தார். பெர்னார்ட் கப்புச்சின் சபையில் சேர்ந்த பிறகு புதிய மனிதனாக உருமாறி நின்றார். அதுவரைக்கும் பயங்கர கோபக்காரராக இருந்த பெர்னார்ட் அதன் பிறகு சாந்த சொரூபியாக மாறினார். அது மட்டுமல்லாமல் நீண்ட நேரம் ஜபத்திலும் தவத்திலும் செலவழித்தார். மிக சொற்பமான உணவையே உண்டு வந்தார். சாதாரண வேலைகளையும் கூட மனமுவந்து செய்ய தொடங்கினார். இதனால் துறவற மடத்தில் இருந்த எல்லோருக்கும் இவரை பிடித்து போனது.
பெர்னாட் மரியன்னையிடம் அடிக்கடி பேசுகின்ற பாக்கியத்தையும் பெற்றார். அதனால் தன்னுடைய சாவினை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய பேறு பெற்றார். இப்படி ஒரு கரடு முரடான மனிதராக இருந்து சாந்த சொரூபியாக எளிய மனிதராக மாறிய பெர்னாட் பல்லர்மோ நகரில் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி பன்னிரண்டில் இறையடி சேர்ந்தார். இவர் இறந்த பிறகு இவருடைய கல்லறையில் நிறைய புதுமைகள் நடந்தன. அவையெல்லாம் இவரை புனித நிலைக்கு உயர்த்த பேருதவியாக இருந்தன. இவருக்கு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவானால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவரது நினைவு நாள் ஜனவரி பன்னிரண்டாகும். ஜெபம். மனமாற அழைத்த இறைவா, தன்னிடம் இருந்த அத்தனை தீய குணங்களையும் விட்டு மனமாறி இறைவனுக்காக பணியாற்ற வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் இறைவனின் திருவுளம் என நினைத்து அதற்கேற்ப வாழ்ந்த இப்புனிதரைப் போல நாங்களும் எங்களிடம் உள்ள தீய குணங்களை விட்டு மனமாறி உம்மிடம் தஞ்சமடைய கிருபை செய்யும். ஆமீன். தூய பெர்னாட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.